வேடர் குலத்தில் பிறந்தவர் thinnanar. வேட்டையாடி வாழ்க்கை நடத்தி வந்த இவர் திருக்கைலாயத்தில் வீற்றிருக்கும் சிவனையே உண்மையாக நேசித்தார். ஒருநாள் அவர் ஒரு அழகான சிவலிங்கத்தை காட்டில் கண்டார். அதற்கு எந்த ஆராதனையும் செய்யப்படவில்லை. குளத்திலிருந்து நீர் எடுத்து விலங்குகளை வேட்டையாடி வந்து இறைச்சியுடன் சிவனுக்கு அபிஷேகம் செய்தார். இது இழிவான வழிபாடு என யாரும் நினைத்தாலும் சிவபெருமான் திருப்தியடைந்தார். இதை பார்த்த அர்ச்சகர் அதிர்ச்சி அடைந்தார். அவர் தினமும் சிவனை வழிபட்டு வந்தார். ஆனால் இந்த வேடன் செய்ததை பொறுக்க முடியவில்லை. சிவன் திண்ணனாரின் பக்தியை தரிசிக்க வேண்டுமென முடிவு செய்தார். ஒருநாள் சிவலிங்கத்தின் கண்களில் ரத்தம் வழிந்தது. அர்ச்சகர் அச்சமடைந்தார். ஆனால் thinnanar வந்தவுடன் அவர் ஒரு கண் எடுத்து சிவனின் கண்ணில் வைத்தார். மற்றொரு கண்ணும் ரத்தம் வடிந்ததும் தமது இடக்கண்ணையும் தோண்டி எடுக்க ஆயத்தமானார். இரண்டு கண்களின் பார்வையும் தெரியாது போய்விடும். ஆகையால் இறைவன் திருக்கண் இருக்கும் இடத்தை எவ்வாறு தெரிந்து கொள்வது என்று எண்ணிய thinnanar அதற்கு ஒரு வழி செய்தார். தமது இடது காலை காலத்தியப்பரின் ரத்தம் ஒழுகும் கண்ணில் ஊன்றிக் கொண்டு அம்பை எடுத்து தன் இடக்கண்ணை தோண்ட முனைந்த நேரத்தில் பிறை சூடிய சிவபெருமான் இதை பொறுக்காமல் தமது திருக்கரத்தால் thinnanar கையை தடுத்து கண்ணப்ப நில்லப்டோர் என குரல் எழுப்பி தடுத்தார். கண்ணை அப்பிய காரணத்தால் இறைவனே திண்ணனாரை கண்ணப்ப என்று அழைக்கும் பெயர் பெற்றார்.